நண்பர்களே, நாம் நம்முள்ளே இருக்கக்கூடிய நான் என்ற நமது சுய உணர்வை குறித்து நமக்குள் பற்றி கொண்டிருக்கும் அந்த சிறு எண்ணத்தில் இருந்து விடுபடும் பொழுது ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை நாம் உணர்வோம். அதன் மூலமாக நம்மை உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு நமக்கு உருவாகும். ஏனென்றால் நம்முடைய ஆத்மாவானது மனம் என்ற ஒரு சிறு அறைக்குள்ளே நம்முடைய எண்ணங்களினால் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. அந்த மனம் என்ற சிறையை நாம் உடைத்து ஒரு முறை வெளியேறிவிட்டோர் என்றால் நம்முடைய ஆத்மாவானது இந்த ஸ்தூல உடலை கடந்து பரவெளியில் ஒன்றி ஆத்மா விரிவு பெற்று அந்த ஆத்மாவிற்குள்ளேயே இந்த சூரியனும் சந்திரனும் கிரகங்களும் அனைத்து உயிர்களும் பிரபஞ்ச வெளியும் அடங்கி உள்ளது என்பதை நாம் உணர்ந்து விடுவோம். அந்த உணரும் நிலையே இறைநிலை, கடவுள் நிலை, அகம் பிரம்மாஸ்மி.